மீனராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். ஆடி மாத பலன். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி, உத்திரட்டாதி சனி பகவான், ரேவதி புதன். அப்போ இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மீனம்தான். ராசினுடைய கடைசி ராசி உபய ராசி. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா பிறந்தவர்கள் எப்பவுமே தயால குணம் இருந்தாலும் இப்போ ராசியிலேயே சனி பகவான் வந்திருக்கிறார் அப்படின்னா உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. ரொம்ப கவனம் தேவை. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவையில்லாத மரண பயம்லாம் இப்போ இவங்களுக்கு வரும். ஜென்ம சனியாக இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் தேவையில்லாத மரண பயமோ தேவையில்லாத விஷயங்கள்லையோ மனக்குழப்பம் வரும். அது எதுவுமே இல்லை, நீங்கிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கா இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு யாராவது செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க, அது பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்னு புழப்பம் பொ புலம்பிங்க அந்த நூறு சதவீதம் இருக்காது. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே சுக்கிரன் மிக அற்புதமாக வருகிறார். நண்பர்கள் உதவி அதிகமாக கிடைக்கும். அது நல்ல சுமூகமாகவும் சுபமாகவும் தான் இருக்கும். குரு சூரியன் சேர்க்கை இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் பலமாக இருக்குது. ஏதாவது வீடு இல்லை, வீடு பார்க்கணும், வாடகைக்காக இருந்தாலும் போகியமாக இருந்தாலும் சொந்த வீடு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேடினீங்கன்னா நூறு சதவீதம் கிடைச்சிடும். சுப விரயம் உண்டு. திருமணம் தடை தாமதம் அடைஞ்சிடும், திருமண பாக்கியம் கிடைச்சிடும். கல்யாணத்துக்கு சுப செலவு செய்வீங்க. வீடு கட்டி கடன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் பார்க்க பார்த்து குழந்தை பெறுவதற்கும் நல்ல வெற்றியை கிடைச்சிடும். கருத்தருக்கும் உகந்த மாதமாக இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்னென்னா, உங்களுடைய பெற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ, உங்கள் மனைவி என்ன சொல்கிறாங்க, அதை வேதமாக எடுத்துக்கினாலும் இந்த ராசிக்காரங்களும் உயர்ந்துடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளை ரொம்ப நேசித்தாலே போதும், வாழ்க்கையில் உயர்ந்துடுவீங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசைக்கு முன்பின் பௌர்ணமிக்கு முன்பின் தான் மன சங்கடங்கள் வரும். அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளை வெள்ளிக்கிழமையில் அசைவத்தை தவிர்த்து இறை வழிபாடு செஞ்சாலே போதும், இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் உயர்ந்துருவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் அறவே தவிர்க்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மறந்துட்டீங்கன்னா அந்த தர்ப்பணம் செய்வது நல்லது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்கள் இந்த அமாவாசையில் அன்னதானம் பண்ணும் பொழுது பிறருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய கோயிலில் உபயம் கொடுக்கறதோ அன்னதானம் செய்கிறதோ, ஏழைகளுக்கு ஏழை பெண்ணுக்கு வந்து சுமங்கலிகள் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சரடு தானம் சொல்கிறோம் இல்லையா, தங்கம் தாலிக்கு தங்கன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கிராமம் உங்களால் முடிஞ்சதை செய்யும்பொழுது உங்களோட ஆயுள் பலப்படுறது மட்டும் இல்லை, நிறைய சுப வெற்றிகள் கிடைக்கும், சுப செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு ரொம்ப, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜென்ம சனி நடக்குது அது நடக்குது, அந்த கவலை கவலையாக விட்டுருங்க. உங்களுடைய ராசியில் சனி வருகிறார், ஆயுள் தீர்க்காயில் மருத்துவம் முழு வெற்றியை தந்துடும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வேணும். மரணம் அளவிற்கு குழப்பங்கள் வந்து நீங்கும். மனக்குழப்பத்திலேருந்து வெளியே வாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழக்கூடிய இடம் அற்புதமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயில், பள்ளிக்கூடம், முக்குட்டு சந்தை, நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல தான் இவங்க வாழ்வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு வாசல் பெரும்பாலும் இருக்கும், அது சுபமாக தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினா அது முழு வெற்றியை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. முன்னோர்களுடைய வழிபாடு இருந்து மறந்து இருந்ததுனாலும் குலதெய்வ வழிபாடு மறந்திருந்தாலும் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது மிகுந்த நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். வாழும் இடமும் நல்லா தான் இருக்குது. குரு சூரியன் சேர்க்கை இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கோ அல்லது அரசு ஜீவனத்துக்கோ நேர்வழியில் இவர்கள் ட்ரை பண்ணாங்கன்னா கிளிக் ஆகிறதுக்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னா அரசங்கன்று பௌர்ணமின்னு ஒரு நாள் வரும். அந்த பௌர்ணமி நாள் அன்று அரசங்கன்று ஒன்று இவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பாதகம் இல்லாத இடங்களில், பாதிப்பு இல்லாத இடங்களில் இவங்க நடும்பொழுது நடுறது மட்டும் இல்லை, வளர்ந்தா மிக சிறப்பு. பூர்வீக ஜென்ம ஜென்மாந்திர தோஷம் இவர்களை விட்டு விலகும். ஆக மொத்தத்தில் மீன ராசிக்காரர்கள் எழுபது சதவீதம் கவனமுடன் முப்பது சதவீதம் சாரி மன்னிக்கணும் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் கவனமுடன் செயல்பட்டாலே போதும், முழு வெற்றியை கிடைத்துவிடும். வாழ்க வளமுடன்.